மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களின் அனுமதியுடன் திருத்திய விடையை அளிக்கிறேன். அல்லிவயல் பகுதி நேரக்கடை பழைய பள்ளி கட்டடத்தில் தற்போது செயல்பட்டு வருகிறது. மாண்புமிகு உறுப்பினர்கள் அதற்கு சொந்த கட்டிடம் வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். மாவட்ட நிர்வாகத்துடன் கலந்து தேவைப்படின் அங்கே புதிய கட்டிடம் கட்ட அரசு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் பல்வேறு கடைகளை முழு நேர கடையா பகுதி நேர கடையா என்று சொல்லவில்லை. அதை கொடுத்தால் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு நீங்கள் கடிதம் கொடுத்தால் மாவட்ட ஆட்சித்தலைவரே சில கடைகளை பிரிப்பதற்கு அவருக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. அப்படி அவரால் அனுமதி வழங்கப்பட முடியவில்லை என்றால் அவர் எங்களுடைய தமிழ்நாடு நுகர்வோர் எங்களுடைய சிவில் சப்ளை கமிஷனர் அலுவலகத்துக்கு அனுப்பினால் அதை அரசு பரிசீலனை செய்து உரிய நடவடிக்கை எடுத்து அந்த கடைகளை பிரித்து தருவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு தமிழக முதலமைச்சருடைய அரசு பொறுப்பேற்ற பின்புதான் மாநில அளவிலான பணிமூப்பு அடிப்படையில் நிரந்தர பணியிடங்களில் உள்ள காலி பணியிடங்களில் பருவகால பணியாளர்கள் நியமிக்கப்பட்டு வந்தனர். இதன்படி கடந்த 3 ஆண்டுகளில் சுமார் 669 பேர் பணி நிரந்தரம் செய்யப்பட்டுள்ளனர். தற்சமயம் தமிழ்நாடு நுகர்வோர் வாணிப கழகத்தில் பணியாற்றும் காலத்தில் இயற்கை எய்திய பணியாளர்கள் வாரிசுதாரர்களான சுமார் 320 பேர்களுக்கு கருணை அடிப்படையிலே பணி நியமன ஆணைகள் வழங்கப்பட்டுள்ளன. மாண்புமிகு உறுப்பினர்கள் ஏற்கனவே தமிழகம் முழுவதும் அதே போன்று அவருடைய மாவட்டத்தில் இருக்கின்ற பல ஆண்டுகளாக வேலை பார்த்திருக்கின்ற அந்த பட்டியலினத்தர் உதவுபவர்களுக்கு நிரந்தரமாக வேலை அமர்த்த வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறார். இந்த நிலையை அரசு பரிசீலனை செய்து அதை அவர்களுக்கு அந்த பணி, அதாவது அரசு மூப்பு அடிப்படையிலே பணி நியமன ஆணை வழங்கலாம் என்று நாங்கள் கருதினோம். ஆனால் காஞ்சிபுரம் மாவட்டத்திலே பருவகால பணியாளர்கள் தொடர்ந்த வழக்கின் காரணமாக மண்டல அளவிலான பணி மூப்பின் அடிப்படையில் பணி நிரந்தரம் செய்ய சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. இதை எதிர்த்து எங்களுடைய நிர்வாக தரப்பில் 12/11/2025 அன்று மேல்முறையீடு செய்யப்பட்டு வழக்கு நிலுவையில் உள்ளது. எனவே வழக்கு முடியும் தருவாயில் இருக்கிறது. முடிந்த பின்பு கண்டிப்பாக மாண்பு உறுப்பினர்கள் கோரிக்கையும் சரி, தமிழகத்தில் பல ஆண்டுகளாக இந்த வேலை பார்க்கின்ற பருவகால பட்டியலினத்தர் உதவுவர்களுக்கு அந்த மூப்பு அடிப்படையில் வேலைவாய்ப்பை வழங்குவதற்கு மாண்பு முதலமைச்சருடைய அரசு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துள்ளேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, கிராம பகுதியில் தாய்க்கடையிலிருந்து 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் பகுதி நேர கடை பிரிக்க 150 குடும்ப அட்டை இருந்தால் பிரிக்கலாம் என்று அரசு விதியுள்ளது. அது மலைப்பகுதியிலே 400 தாய் கடையிலே 400 குடும்ப அட்டையிலிருந்து 1 கிலோமீட்டர் தூரத்திலே 100 குடும்ப அட்டையில் இருந்தால் பிரிக்கலாம் என்று அரசு விதியுள்ளது. மாண்பு உறுப்பினருடைய கோரிக்கையை அரசு பரிசீலனை செய்து தகுதி இருப்பின் கண்டிப்பாக உரிய நடவடிக்கை எடுத்து கடை பிரித்து தரப்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மாண்பு உறுப்பினர் கோரிக்கையை கண்டிப்பாக அரசு பரிசீலனை செய்யும். இந்த ஆண்டு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டிலே 2,23,00,000 அரிசி குடும்ப அட்டை வைத்திருக்கின்ற, ஏன்னா அதனால தான் அவங்களுக்கு கிடைக்கலன்னு அதனால் அந்த கோரிக்கை வைக்கிறாரு. 2,23,000 குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ரொக்கமாக ரூபாய் 3000 ரூபாயும், அதோடு ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு முழு நீலக்கரும்பு, வேட்டி சேலை வழங்கியதால் தமிழகத்திற்கின்ற அனைத்து மக்களும் சிறப்பாக பொங்கலை கொண்டாடினார்கள் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். அதனால்தான் மாண்பு உறுப்பினர்கள் அந்த அட்டையை அரிசி அட்டையாக மாற்ற வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கார். எங்களுடைய துறை அதிகாரிகள் அங்கே ஆய்வு செய்து, அந்த கடைக்கு சென்று ஆய்வு செய்து தகுதி இருக்கின்ற பட்சத்திலே அந்த அட்டையெல்லாம் அரிசி அட்டையாக மாற்றுவதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.